Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் சீரிஸ் தோத்துட்டோம் 38 வருஷம் கழிச்சு நியூசிலாண்டுக்கு எதிராக. எஸ், என்ன ஒரு அச்சீவ்மெண்ட் இல்லை இவ்வளோ. இந்த நியூசிலாந்து டீமில் 8 பேர் ஃபஸ்ட் டைம் விளாட்றாங்க இந்தியாவில். எக்ஸ்பீரியன்ஸே கிடையாது இந்த இந்தியன் பிச்சர்ஸ் விளையாடி இருந்தும் சீரீஸ் தோத்துட்டோம் 2-1. 1989லேருந்து வந்துருக்காங்க நியூசிலாந்து இந்தியாவுக்கு. சீரீஸ் ஜெயிச்சதில் அங்கங்கே ஒரு மேட்ச்சு அப்படி இப்படி ஜெயிப்பாங்களே தவிர இதான் ஃபஸ்ட் டைம் சீரீஸ் ஜெயிச்சிட்டாங்க. ஒரு வருஷம் முன்னாடி டெஸ்ட் சீரீஸ் ஜெயிச்சுட்டு போனாங்க 3-0. அது ஆமாம், 42 ஆல் அவுட் பெங்களூரில். எல்லாத்துக்கும் காரணம் யார் சொல்லுங்க பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் ஆல்ரெடி போட்டாச்சு. New Zealand 337 for 8, India 46 over all out. 4 over batting பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. கேட்டால் 9th number வரைக்கும் பேட்டிங் இருக்கும்பாங்க. 296 all out. நான் எப்போ சொல்கிறது தான், க்ரன்ச் மேட்ச்சு, இன்னும் டிசைடர், ஃபைனல், நாக் அவுட் மேட்செல்லாம் put the runs on the board. ஏன்னா சேசிங் ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக வரும் எவ்வளோ ரன் இருந்தாலும். அது எப்போ தான் உங்களுக்கு புரிஞ்சுக்க போகுது. வெறும் டேட்டா டேட்டாவை நோண்டிட்டு இருந்தால் இந்த இடத்துல ஃபஸ்ட்டு பேட்டிங் 5 வாட்டி ஜெயிக்குதுன்னு, செகண்ட் பேட்டிங் 8 வாட்டி ஜெயிக்குது. அது ஒரு காலம், அது வேறு மாதிரி பால். இப்போல்லாம் 17 17 ஓவருக்கு தான் புது பால். அதெல்லாம் ஏன் யோசிக்க மாட்டாங்கன்னு தெரில. Clinical performance, professional performance New Zealand யார் கேப்டன் போட்டாலும் இதே மாதிரி தான் அவங்க விளையாடுவாங்க. நீ கேப்டன், நான் கேப்டன், அடுத்து இருப்பேனா இல்லையா, அதெல்லாம் யோசனையே பண்ண முடியாது. என்ன கேப்டனை போட்டால் கூட அவங்க அப்படி தான் விளையாடுவாங்க. அந்த பிச்சை கரெக்டாக ரீட் பண்ணாங்க. சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அந்த லினாக்ஸ் இருக்கார்ல, ஜேடன் ரிலாக்ஸ், லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னருங்க. 2 விக்கெட் எடுத்தார் அவர். அப்வியஸ்லி கேஎல் ராகுலையும் ஜடேஜா இம்பார்ட்டன்ட் விக்கெட் தான். ஆனால் நம்ம லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் ஜடேஜாவில் விக்கெட் எடுக்க முடியலையா? குல்தீப் ஏதோ ஃபுல் கோட்டை போடவே இல்லை, 6 ஓவர் தான் போட்டார். இவ்வளோக்கு left arm spinner, right arm off ஸ்பின்னரும் இல்லை. என்ன பண்ணுறது, சேஸுக்கு வந்துடுவோம். கோலி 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 கோலி, வேறு அதை தவிர ஒன்றும் இல்லை. சப்ளைம் ஃபார்ம், பிரமாதமான இன்னிங்ஸு. 18 வயசு பையன் மாதிரி விளையாடுறாரு. அவருக்கு 38 வயசு ஆகுது இப்போது. 54வது ஒன் டே 100ங்க. எல்லாத்தோட 29 100 சேஸில், இந்த 29 சேஸில் 4 5 மேட்ச் தான் தோத்தது, பாக்கி எல்லாம் வின்னு தான். ஸோ அந்த அளவுக்கு dominance. 124 off 108 balls, 10 4 3 6. And our out ஆனோடனே மேட்ச் முடிஞ்சிச்சு, அவ்வளோ தான். பாதி க்ரௌடு கிளம்பிட்டாங்க. அண்ட் ஏன்னா ஓப்பனிங்லேயே சீக்கிரமாக அவுட் ஆகிட்டார். ரோஹித் சர்மா ஆகட்டும், சுப்மன் கில் 23, ரோஹித் 11, ஸ்ரேயஸ் ஐயர் 3, இப்படிலாம் வச்சு என்ன பண்ண முடியும்? பட் இவரோட டாமினன்ஸ் எந்த அளவுக்குன்னா, 5th wicket 88 runs. Nitish ரெட்டியும் along with him took him. அவரையும் எப்படி விளையாடணும், சென்சிபிளாக ரன்னிங் பிட் விக்கெட்டு, எந்த பால் அடிக்கணும் அடிக்கக்கூடாதுன்னு. அதனால் அவர் 50 ஸ்டார் 53. அவர் மட்டும் தனியாக போயிருந்தால் 3 நாள் அவுட் ஆகிட்டு வந்திருப்பார். அது கோலியோட influence was very good. This is call partnership. Partnership is ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸ்பெஷலி 50 ஓவர் மேட்சில் மிடில் ஓவரில் நீங்கள் இப்போ சொதப்புனீங்கன்னா கண்டிப்பாக தோற்றுருவீங்க. டாஸ் போடும்போது கில் வேறு சொன்னார், மிடில் ஆர்டரில் தான் நாங்கள் தோத்தோம் போன மேட்சுன்னு. இன்றைக்கும் அதே தான். அவங்க மிடில் ஆர்டர் பாருங்கள், Daryl Mitchell and Glenn Phillips, அவ்வளோதான், ஆளுக்கு 100. இங்கே பாருங்கள், கோலி மட்டும்தான். அப்புறம் 7th wicket ஒரு 99 ரன்ஸ் அன்எக்ஸ்பெக்டடாக ஹர்ஷித் ராணா 43 பால்ஸில் 52, 4 4 4 6. அவரால் தான் ஸ்கோர் ரொம்ப கிட்டக்க வந்தது. இன்னும் கோலி என்ன தான் பண்ண முடியும்? அந்த பக்கம் விக்கெட் விழுந்துட்டு இருக்கு, ரன் ரேட் ஏறிட்டு இருக்கு, இவர் வேறு ஸ்கோர் பண்ண எப்போ இவர் ஃபெயில் ஆவார், டீம் விட்டு தூக்கி வெளில போட்டுடலான்னு ஒருத்தர் உட்காந்துருக்காரு. 50 ஓவர் ஃபீல்டிங் பண்ணிவிட்டு 50 ஓவர் பேட்டிங் பண்ணுறாருன்னா hats off to him. Some of the ஷார்ட்ஸ்லாம் அவரோட ஆஃப் டிரைவ் ஆகட்டும், ஆன் டிரைவ் ஆகட்டும், கட் பண்ணுறது, புல் பண்ணுறது, ஸ்ட்ரெயிட் டிரைவ், அது யாருமே ஃபீல்டரே இல்லாத மாதிரி நெட்ஸில் விளையாடுற மாதிரி விளையாடுறாரு. ஒரு ஃபீல்டர் இருக்கிற மாதிரி தெரியல. அந்த அளவுக்கு கேப்பில் பியர்ஸ் பண்ணுறாரு பார்த்தீங்களா, பிரமாதம். கேப்பில் அடிக்கிறது, நேராக கை மேலே அடிச்சுட்டு ரன் அவுட் ஆகிறது, இல்லைன்னா கேட்சை கை மேலே கொடுக்கறது. இவென்ச்சுவலி லாங் ஆனில் தான் அவுட் ஆனார். டேரல் மிச்சல் தான் கேட்சும் பிடிச்சார். எல்லாமே அவங்களுக்கு அவர் தான் பண்ணிட்டு இருந்தார். 352 ரன் இந்த சீரீஸில். Man of the match, man of the series எல்லாம் அவருக்கு தான் கொடுத்துரு அவருக்குன்ட்டுன்னு. லாங் ஆனில் கரெக்டாக நின்னார். முன்னாடி 10 அடி. எப்போதுமே நீங்கள் முன்னாடி ஓடி போய் பிடிக்கிறது ஈஸி. வாஷிங்டன் சுந்தர் பாருங்கள், ஒரு போன மேட்ச்சில் முன்னாடி நின்று பின்னாடி ஓடினார் 10 அடி. கண்டிப்பாக நீங்கள் விட்டுருவீங்க. கோலி டயர் ஷாட் தான், ஷாட் அடிச்சோன்னே தெரிஞ்சிச்சு, ஏரில் போயிடுச்சு. நியூசிலாந்து ஃபீல்டர் வேறு, நம்ம ஃபீல்டராக இருந்தாலும் கேட்ச் ட்ராப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கில்லு ஃபோர்த்து ஸ்டம்பு வர பாலை உள்ளே பூந்துச்சு பால். இன்ஸ்விங், பிரமாதமான inswing, bat and pad, between bat and pad உள்ளே வந்து போல்ட் ஆகிட்டார் by Jamieson. Important wicket. Shreyas Iyer miss pull வந்த உடனே தெரியுது அந்த பக்கம் செட்டான பேட்ஸ்மேன் இருக்காரு, ஹியூஜ் ஸ்கோர் வேணும். கிளென் பிலிப்ஸை 37வது பாலில் தான் 4 அடிச்சார், அதுக்கப்புறம் 100 அடிச்சார். பிச்சை ரீட் பண்ணிவிட்டு அப்புறமா ரன் எடுப்போம், அந்த ஐடியாவே இல்லையா அவருக்கு. ஸ்ரேயஸ் தெரியல, இவ்வளோக்கு இன்ஜுரியிலேருந்து வராரு, என்னது இது? அது ருத்ராஜ் கைக்கோட விளையாடி இருக்கலாமே. Poor ugly shot, poor shot, such a senior batsman. கோலிக்கு strike கொடுத்துட்டு நீ செட் ஆகணும், அதுதானே மெயின். ஒரு 10-15 சிங்கிள் எடு, அப்படிதான் அது cricket is taught like that. Not that வந்தோடனே நானும் அடிக்கிறேன் பார் புல்லு பிச்சு என்ன பண்ணுதுன்னு தெரியாமல் புல் பண்ணுறேன்னு புல் பண்ணார், அவுட் ஆகிட்டார். 3 ரன்னு 10 பாலில். இன்னொரு 10 பால் சாப்பிட்டா தான் என்ன. அவர் விளையாடல. கிளென் பிலிப்ஸு 37 பாலில் 4 4 அடிச்சுட்டு ஜாக் சிஎஸ்கே ஜாக் பிடிச்சிட்டாரு. கிளார்க் புல் பண்ண போனார், ஒன்றும் பண்ண முடியல. And rotation of strike is very important. Kohli நினச்சிருந்தா நானே தான் விளையாண்டு எல்லாம் விளையாடிருக்கலாம். அவர் நிதிஷ் ரெட்டிலாம் அனுப்பிச்சு கொண்டு போல பார்ட்னர்ஷிப் ஹர்ஷித் ராணாலாம். கேஎல் ராகுல் போன மேட்ச் 100 அடிச்சார், எல்லாமே எதிர்பார்க்க முடியாது. காட் கவர் போல் வெல் என்ன தான் அந்த லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர். ஒரு ரன் தான், பால் கொஞ்சம் ஸ்டாப் ஆகி வந்துச்சா, இவர் ஸ்டக் அந்த crease, short of the length வேறு, என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் யோசிச்சாரு. மேனுஃபேக்சரிங் ஹேண்டில் கீழே இருக்கும் டை இது லோகோ, அதில் பட்டு ஷார்ட் கவரில் கேட்ச் ஆகிடுச்சு, அவுட் ஆகிட்டார். கேட்ச் ப்ராக்டிஸ் கொடுக்குற மாதிரி தான். அண்ட் நெட் எஃபெக்ட்டு தோத்துட்டோம். 4 ஓவர் விளையாடவும் இல்லை, 41 ரனில் தோத்துட்டு சீரீஸு தோத்துட்டு அப்பாடா அப்படின்னு உட்காந்துருக்கோம். இப்போ ரெடியாக வேண்டியது தான் ஐபிஎலுக்கு. T20 world cup இருக்குது, அது என்ன பார்ப்போம். அது முன்னாடி 5 T20 இருக்குது, இந்தியா வர்சஸ் நியூசிலாந்து. அதில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எங்கே தோத்தாங்க? கிளார்க் இருக்கார்ல, அவர் கோலி, ஸ்ரேயஸ் ஐயர் அண்ட் நிதிஷ் ரெட்டி 3 பேருமே அவர் தான் அவுட் பண்ணார். This is what you call bowling. And மொத்தத்தில் இதான் நான் பார்த்த வரைக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை சொல்லுங்கள். அப்புறம் பார்த்தா லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் சந்திக்கிறேன். Thank you so much.